எங்கள் ஓனர் எருமைப்பட்ட சோறுலாம் திங்க மாட்டார். கரண்டி இல்லை, கரண்டி வாங்க வழி இல்லை. என்ன பண்ண சொல்றீங்க? எதில் அள்ளி போட்டு திங்க பாருங்க. பார்த்தீங்களா என் நிலமை எந்த அளவுக்கு கேவலமாக போச்சுன்னு பார்த்தீங்களா?
ம் எல்லாம் ஆனத்தான் செய்வேன், நீ நல்லா செஞ்சுட்டு போயிடுவ நீ.
ஆ, எந்த அளவுக்கு என் நிலமை கேவலமாக போச்சு பாருங்க.
அதைத்தான் சொல்கிறேன் நான். எல்லாம் ஆளைத்தான் பண்ணுவாங்க.
ம், இப்படியெல்லாம் என் நிலமை மாறுன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆமாம், என்ன பண்ண
சரி, நீ தான் கௌரிமான் பரம்பரையாச்சு. நேற்று நீ சொன்னோன்னே அது கரெக்டாக போட்டு விட்டேன். நான் ஒரு மணி நேரத்தில் அவன் போட்டுருவான், நீங்கள் ஒன்றரை மணி நேரத்தில் உங்களுக்கு நான் பணம் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு.
சொன்னேண்ணே? சபா ராமா,
டேய், நீ எங்களை வந்து அதி புத்திசாலின்னு நினைக்காத,
என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலண்ணா.
நான் நம்ம தான் அதி புத்திசாலி அப்படின்ட்டு.
தக்காளியும் வெங்காயத்தையும் திங்க வேண்டியிருக்கு. என் நிலமை பார்த்தீங்க எப்படி போச்சுன்னு. ம், ஒன்று பத்துக்கு வந்தேன், ஒன்றரைக்கெல்லாம் சோத்தை துண்டுட்டு வந்துடணும் சட்டுனா அப்படின்னாரு. ஏம்மா ஆண்டவா, நமச்சிவாய நாராயண ஹரே ஜெய் ஸ்ரீராம். கடவுளே, சனிக்கிழமையாச்சும் கறியும் சோறும் கிடைக்கணும். இன்றைக்கி வெள்ளை சோறும் தக்காளியும் கிடைக்கிது. சனிக்கிழமையாச்சும் ஆட்டுக்கறி சோறு கிடைக்கணும், கோழிக்கறி சோறு கிடைக்கக்கூடாது. ஆமாம்.
அப்போ என்னையவா கோமாளி பிடிச்சிட்டு சனிக்கிழமைக்கு
ம், ஆண்டவன் ஏதோ வழி வகுப்பான். நாளைக்கு வெள்ளிக்கிழமை தக்காளி வெங்காயத்தையும் வாங்கி திங்க வேண்டியிருக்கு. என் நிலமை பார்த்தீங்களா எவ்வளோ கேவலமாக போச்சுன்னு.
இப்போ எல்லாம் வ- சம்பாதிக்க போகிற வீட்டுக்கு அனுப்பிச்சுன்னா தக்காளி வெங்காயம் தக்காளி மண்ணத்தான் திங்கணும்.
ம்
ஓனர் இருக்காரா?
ம்
அந்த ஃபேண்ட்டு கிட்ட எடுத்த இந்த ஃபேண்ட்டு.
ஆ.